அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் ஒரு பொருளானது மாற்றப்பட்டது. அதனுடைய தாக்கங்களானது இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது, இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கையாள போகின்றார்கள், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளானது மாற்றப்பட்டு இருப்பதனுடைய காரணமாக இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளினுடைய காரணமாக குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல சர்ச்சைகளானது வந்து ஏற்படும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பிரச்சனையை புரிந்து கொண்ட பின்னரே அதற்கேற்ப செயல்பட வேண்டும். பொறுமையாக செயல்பட்டால் நன்மையானது கிடைக்குங்க. கெட்ட சவகாசம் அல்லது கெட்டவர்களினுடைய நட்பு கொள்வதை தவிர்க்கவும், இல்லையெனில் நீங்கள் இழப்பை சந்திக்க நேரிடும். நல்ல நண்பர்களின் துணையால் வாழ்க்கையில் நிம்மதியானது கிடைக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் சிறிது சமரசம் செய்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். வேலையில் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். ஆனால் உழைப்பிற்கு ஏற்ப பலன்களானது இப்பொழுது கிடைக்காது. கண்டிப்பாக அதற்கான பலன்களானது தேடி வரக்கூடிய வரைக்கும் நீங்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். சில உறவுகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாது. உடல்நிலையானது சரியாகவும் இப்பொழுது இருக்காது. மேலுமே இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதிகப்படியான ஆடம்பர செலவுகளையும் தவிர்க்கணும். அதேபோல் உங்களுடைய பணியிடத்தில் மக்கள் சொல்வதை கேட்டு மனம் வருந்த வேண்டாம். இல்லையெனில் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. தொழிலில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செய்ய முடியாததுனால கவலையும் அடைவீர். அரசு வேலைகளில் அதிக செலவுகள் ஏற்படுவதனால நிதி நிலைமையானது பலவீனம் அடையக்கூடும். உங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்கினால் முழு பலத்துடன் வந்து பார்த்திங்கன்னா முன்னேறுங்கள். இந்த காலகட்டத்தில் பயணங்களும் அதிகமாகவே வந்து இருக்கும். குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கு மாறுங்க.
அதேபோல் உங்கள் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகளுடைய வழியில பொருள் வரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. புதிய ஆடை ஆபரணங்களானது இப்பொழுது சேரும். விருது விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதனால ஒருவருக்கொருவர் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அரசாங்க விவகாரங்கள் இழுபறிக்கு பிறகே சாதகமாக வந்து முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே நடைபெறும். உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. ஆனால் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டினுடைய காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சகோதரர்களுடன் அனுசரணையாகவும் நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். ஆனால் அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய உதவிகளும் இருப்பதனால மிக எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து நிர்வாகத்தினரினுடைய பாராட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே இப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் வந்து காணப்படுறீங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தை சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களானது கிடைக்குங்க. பங்குதாரர்களால் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிகளானது கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் இழுபறிக்கு பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாக வந்து முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனங்களானது தேவை. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலைகளானது மாறுங்க. எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்களானது நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாகவே வந்து செயல்பட்டு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது உண்டாகுங்க. சக ஊழியர்கள் நட்புடன் வந்து பழகுவார்கள். குடும்பத்தில் அமைதியானது குறைவது போல தோன்றும். சகோதரர்களுடைய வழியில் ஏதாவது பிரச்சனைகளானது தலை தூக்கலாம். கவனங்கள் தேவை. பிள்ளைகள் மூலமாக பெருமையானது கிடைக்குங்க. விருப்பமான நபரை சந்தித்து நீங்கள் மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையில் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பெண்கள் வீண் பேச்சுக்களை குறைத்து செயலில் கவனத்தை செலுத்துவது நல்லது. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். கோபத்தை குறைப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு சகஜ நிலைகளானது காணப்படும். நண்பர்கள் மூலமாக நல்ல தகவலானது வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளியும் இப்பொழுது குறையுங்க. ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகளானது உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களுமே மீண்டும் வந்து சேர்வர். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்குங்க. கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்களுமே உங்களுக்கு இப்பொழுது சாதகமான பலனை கொடுக்கக்கூடியதாக மாறும். மற்றவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது.
எந்த ஒரு வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதேபோல் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய சஞ்சாரமே உங்களுக்கு அனுகூலமான பலனை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் வந்து செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். எதிர்ப்புகளுமே உங்களுக்கு அகலும். இந்த காலகட்டத்தில் பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களினுடைய வீட்டில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா உட்கொள்ள வேண்டாம். அதேபோல் நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகளானது இருக்கிறது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்களானது கிடைக்குங்க. ஆனாலுமே கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். போட்டித் தேர்வுகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியதும் இருக்கும். அதே போல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளியூர் பயண வாய்ப்புகளானது உண்டாகும். உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு எண்ணங்களானது ஓடிக்கொண்டே இருக்குங்க. ஆனாலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையினால் எல்லா ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தேவைகளையும் வந்து பூர்த்தி செய்து கொள்வீர்கள். வழக்குகளிலுமே உங்களுக்கு சாதகமான நிலைகளானது இப்பொழுது காணப்படுங்க. திடீர் திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகளும் வந்து இப்பொழுது வந்து சேரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அச்சத்தோடு இருப்பீங்க. இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவாகுங்க. அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து நிதானமாக இருந்து கையாண்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். தொழில் வியாபாரங்களானது எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மந்தமான நிலையில் வந்து இருக்குங்க. பணவரவானது உங்களுக்கு தாமதமாகும். கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனையே வந்து சேர்க்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உழைப்பானது அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகளை எடுத்து செய்ய வேண்டியதும் இருக்குங்க. அதேபோல் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகளானது ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்களானது உண்டாகலாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளும் வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. அதேபோல் பெண்களுக்கு வீண் மனக்கவலைகளானது உண்டாகலாங்க. காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் வீண் செலவுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். கலைத்துறையினருக்கு புத்தி சாதுரியத்தினால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சமாளித்து விடுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீண் அலைச்சலானது ஏற்படும். நீங்கள் நினைப்பதை நினைத்தபடி வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்கள் நடந்து கொள்ளாதனால வீண் டென்ஷனும் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் உங்களுடைய தொழில் வியாபாரத்தினுடைய தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள், அதனால் அலைச்சல்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு பணிகளில் இடையூறுகளானது ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதமான நிலைகளானது உருவாகும். வேலையினுடைய சுமையின் காரணமாக அதனால் உங்களுக்கு அலைச்சலும் சோர்வும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதேபோல் சொன்ன சொல்லை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். ஒரு சில பணியினுடைய காரணமாக வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் தங்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான நிலைகளானது மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பதும் நன்மையை கொடுக்கும். அதேபோல் இந்த தனுசு ராசி நேயர்கள் கடன் விவகாரங்களில் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது. பெண்கள் எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லதுங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்பட்டாலுமே சக ஊழியர்களிடம் கவனமாக பழக வேண்டும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவுகளானது ஏற்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.